ஹே பாத்து எங்களுக்கு வந்து வாச்சார் பாருங்க ஒரு வாட்ச்மேன் புத்திசாலினா அப்படி ஒரு புத்திசாலி எல்லாருக்கும் தலையில மூளனா இவருக்கு உடம்பெல்லாம் மூள ஆ யாரது

அ பின்னா எனக்கு தெரியாம எப்படி உள்ள போனே? ஒண்ணு கடந்துடாயே வந்த. ஐயோ நான் உன்னை கடத்துனானா போய் சொல்றியா? ஐயோ நீ தான் என்ன உள்ள விட்டே. நான் உள்ள விட்டன. ம். நேசா பாரு. காமொண்டு சாடறதுக்கு வசதியா. பேண்டம் போறாக்கோ. ஹேய், ஹடவ சிமா பேசாத. நான் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிற புது டீச்சர். டீச்சரா நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வருவேன்

டீச்சர் இது வேஷம் கரெக்டா பாருங்க ஏதோ சொல்றா விடுங்க பூசாரி எப்படி இருக்காரு பூசாரி வந்து பஞ்சகச்சம் கட்டி போடணும் இவங்க போடணுமா டிரஸ் போட்டுட்டு வர சொல்லிட்டா அது ஓகேவா வகில் போட்டுட்டு கட்டிட்டு சந்தோஷமா இருக்கணும் போட்டுட்டு மாதிரி வரணும் வாட்ச்மேன்னா மாதிரி இருக்கணும் யூனிஃபார்ம் போட்டுட்டு Watchman you are telling about that

நானும் பிரின்சிபால பார்த்து பொம்பளையா லட்சணமா புடவை கட்டிட்டு வரணும் நானும் சொல்றேன் ஐயோ எப்படி Dress போடணும் போட கூடாது நீ எனக்கு சொல்லித் தர வேண்டாம் அது எனக்கே தெரியும் ஐயா என்ன டீச்சர் நீங்க நீங்க துணி உடுத்து வீங்கல உடுத்தாம வரீங்களோ அது உங்க இஷ்டம் இது பள்ளிக்கூடம் கோயில் மாதிரி புனிதமான இடம் நீங்களும் இவங்க மாதிரி லட்சணமா புடவை கட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும் கையெடுத்து கும்பிடுன போல தோணும் அப்படியா இருக்க

லக்ஷ்மி டீச்சர் சுடிதார் போட்டு கலக்கிட்டாங்க டீச்சர் சுடிதார் போடலனா ஸ்டூடண்ட்ஸ் போடலல ஏய் அதெல்லாம் ஒதுக்க முடியாது ஓய் என்ன அது ஒத்து வராது நீ முதல்ல குடி ஐயா எங்கடா கிருஷ்ணாவை காணோம் சாவே இல்லடா புது டீச்சர் வந்திருக்காங்கலாம்ல அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் எனக்கு வேண்டாம் சாப்பிடு என்னடா ஆச்சு ஒண்ணு இல்ல நாளை கிறிஸ்மஸ் டே கலக்க போறீங்க உங்க புரோகிராம் கூட நான் பார்க்க முடியாது டேய்

இவனை கூட்டிட்டு யாருக்கும் தெரியாம ப்ரோக்ராம் கர வேண்டியது ஏன் பொறுப்பு அப்புறம் ஒரு கலக்கு கலக்கிட வேண்டியதுதான் ஏன் விஷயத்தை விடுங்கடா மரியாதையா ப்ரோக்ராம் பண்ணலன்னு வையே ஆமா எல்லாரும் உதவிட போறீங்க வெயிட் பண்றது வேஸ்டுடா இன்னைக்கு பூஜாவுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட அவளை பார்க்க முடியலையேன்னு நினச்சா ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு கழுத்து இருக்கிறாங்க ஜெனி நீ எப்படியாவது உன் தங்கச்சிட்ட சொல்லி அவளை நம்ம ப்ரோக்ராம்க்கு வர வைக்கணும் என்னடா யாரை பற்றி சொல்கிற இவன் யாரை பற்றி பேசப்போறான் பூஜாவை பற்றி தான் வேறு யார் டே சத்யா ஒரு நிமிஷம் மச்சி உனக்கு இது தேவையா முதல்ல உன் வயசை யோசிச்சுப்பார் வந்து உனக்கு தெரியாதுடா அவளோட ஃபேமிலியை பத்தி அவங்க அப்பா அது வந்து நிறுத்துடா எல்லாம் எனக்கு தெரியும் ஸ்டில் ஐ லவ் லவ்வா சத்யா நான் சொல்ல வந்து வேணான்டா நீ இந்த விஷயத்தை இதோட நிறுத்துற எனக்கு அவன் லவுடா நீ தலையிடாத சத்யா டேய் சத்யா When mother is away, we all agree that home is quiet devoid of glee the joy's gone out of world for me and life has become drab as drab can be I find no comfort night or day when mother is away Puja tell me அக்கார்டிங் டேவிவிட் ஹவுஸ் அ ஹோம் வித் அவுட் மதர் க்ளாஸை கொஞ்சமாத கவனிக்கணும் போஜா பிரச்சனைகள் எல்லோருக்கும்தான் இருக்க நாங்களும் இந்த வயசை தாண்டி தான் வந்தோம் அதனால் அதான் உனக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன் சிடா அ ஹோம் வித் அவுட் மதர் இஸ் எ வால் வித் அவு சன் வேர் ஃபாதர் அண்ட் சில்ரன் லிவ் இன் பர்பெச்சுவல் க்ளோன் पूजा <laughs> ஹே இன்னைக்கு கம்மல எல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப அழகா இருக்கே கிறிஸ்மஸ் காகவா இல்ல நான் சொன்னதுக்காகவா காகவா ஹோ இதையரோட பாக்கறதுக்காகன்னா மொகத்தை இப்டி வெச்சுக்க கூடாது ஒரு ஸ்னேகா ஸ்டைல் ஸ்மைலோட இருக்கணும் சாரி டீச்சர் இதக்கு நீ தப்பல்ல ஒண்ணு பண்ணலையே கிளாஸ்ல இருக்க பிடிக்காம வெளிய வந்துட்டேன் தட்ஸ் ஆல் நான் புரிஞ்சுகிட்டேன் நோ டீச்சர் அதுக்காக இல்ல நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு திட்ல பூஜா கிளாஸ்ல உட்கார்ந்துட்டு பாடத்தை கவனிக்க வேண்டாமா அதனால தான் அப்படி பேசுனே நீங்க சொன்னதுக்காக இல்ல பாடத்துல அம்மாவை பத்தி சொன்னதும் எனக்கு அடக்க முடியாத ஆத்திரம் வந்துச்சு ஆத்திரம் வந்துச்சா